இன்றைக்கு Completing the Square பற்றி கொஞ்சம் விளக்கமாக படிக்க போகிறோம். இதில் வந்து ஒரு தரப்பட்ட ஒரு சின்ன ஒரு ஈக்குவேஷனை வச்சு இந்த கணக்கை வித்தியாசமான முறையில் நாங்கள் செய்ய போகிறோம். இதுதான் தரப்பட்ட equation x square plus bx. இதில் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இதுலேயும் எக்ஸ் இருக்குது, அதுலேயும் எக்ஸ் இருக்குது. அதுதான் அந்த பிக்கஸ்ட் ப்ராப்ளம். இப்போ இந்த ப்ராப்ளத்தை நான் சொல்கிறதுக்கு ஒரு வித்தியாசமான முறையில் இந்த கணக்கை நான் செய்வோம். கால்குலேஷன் இல்லாமல் முதல் ஒரு விதமான செய்து பிறகு நாங்கள் கால்குலேஷன் மெத்தடுக்கு போகலாம். இப்போ இதை நாங்கள் பார்த்தோம்னா இது ஒரு எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, அதோட பிஎக்ஸ் ஆட் பண்ணியிருக்கோம். அப்போ அதை வந்து நான் எக்ஸ் ஸ்கொயர்ன்ற வழியாக அது ஒரு ஸ்கொயர் வடிவாக தெரியும். அப்போ நான் இப்படி ஒரு ஸ்கொயர் கிடைக்கிறேன். இப்போ இதுக்கு மேக்ஸ், இதுக்கு மேக்ஸ். அப்போ இது இந்த ஏரியா வந்து எக்ஸ் ஸ்கொயர் வரும். அதோட பி டைம் எக்ஸ் அது வந்து ஒரு ரெக்டாங்கிள். அப்போ பி அது இந்த வித்து வந்து எக்ஸ், ஸோ பி எக்ஸ். இப்போ ரெண்டையும் கூட்டினீங்கன்னா எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் பிஎக்ஸ். அப்போ இப்போ ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்குது. இதுன்ற டோட்டல் டிஸ்டன்ஸ் வந்து இங்கே இங்கே எக்ஸ் ப்ளஸ் பி, இது இந்த வந்து எக்ஸ் அண்டு வரும். ஓகே, அப்போ இதை இப்போ ப்ராக்கெட்டை ஓப்பன் பண்ணிங்கன்னா இப்போ ஃபோர் ஒன்று இதை எடுத்துட்டா x time x plus b ரெண்டு எடுத்தோம்னா இது x square plus bx ரெண்டு வரும். இப்போ இதே மாதிரி வரும். இப்போ நான் இதை செப்பரேட் பண்ண போகிறேன். இது ஒரு பகுதியாக செப்பரேட் பண்ணி இதே ஒரு பகுதியாக செப்பரேட் பண்ணி இதே ஒரு பகுதியாக செப்பரேட் பண்ணால் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் பிரிக்கிறேன் எக்ஸ் இங்கே வந்து அப்போ இதுவும் எக்ஸ் இதுவும் எக்ஸ், அது இந்த பகுதி. அப்புறம் இங்கே பகுதி எடுத்தீங்கன்னா இது பி, இது எக்ஸ். ஸோ இது பி, இது பி. அது இது இது பரப்புன்ற முறையின்படி பார்த்தா ரெண்டும் சமம். ஆனால் இது ஒரு ஸ்கொயர் ஆகும் ரெக்டாங்கிள் அப்படின்னு இருக்கு, இது டோட்டலாக வந்து ரெக்டாங்கிளாக இருக்கு. அப்போ இது வந்து எங்களுக்கு ஒரு பிரச்சனையை கொடுக்க போகுது. ஆனபடியாக நாங்கள் வந்து ஸ்கொயராக மாற்றணும். இப்போ ஸ்கொயராக மாற்றுறதுக்கு நான் என்ன செய்திருக்கிறேன்னு சொன்னால் இந்த பகுதியை அப்படியே வச்சுக்கிறேன். இந்த பகுதியை நான் ரெண்டாக பிரிக்கிறேன். பிரித்தா இப்போ இதை நாங்கள் அரைவாசி ஆகுனா பி ஓவர் டூ ஒன்று வரும். அப்போ இதுவும் பி ஓவர் டூ. இந்த இந்த லென்த் மாறாது, எக்ஸாக தான் இருக்கும். அப்போ இதுன்ற ஏரியா வந்து எவ்வளவு, இதுவும் இதுவும் மல்டிப்ளை பண்ணால் இதுவும் இதுவும். அப்போ நான் அதை என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் அப்படியே இந்த பகுதியை கொண்டு வந்து இதில் வைக்கிறேன். அப்புறம் இந்த பகுதியை கொண்டு வந்து இங்கே வச்சுக்கிறேன். அப்போ இங்கே வச்சால் என்ன வழினா ஒரு ஒரு ஃபனியான ஷேப்பில் இருக்கு. என்ன இப்படி வந்து இப்படி வந்து அப்புறம் இப்படி வந்து இப்படி வந்து. அப்போ வந்து ஸ்கொயராக வராது, எங்களுக்கு ஸ்கொயராக மாற்றணும். அதான் அந்த கம்ப்ளீட்டிங் the square, அதாவது இதை ஸ்கொயராக மாற்றணும். அப்போ இதுன்ற டோட்டல் டிஸ்டன்ஸ் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா x plus b over two.
அதே மாதிரி இதுன்ற டோட்டல் டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா அதுவும் எக்ஸ் பிளஸ் டூ. ஆனால் இந்த பகுதி மிஸ்ஸிங். அப்போ நாங்கள் என்ன செய்யறோம்னு சொன்னால் இன்னொரு சின்ன ஒரு பெட்டியை கொண்டு அதில் ஜாயின் பண்ணுறோம், சரியா ஒரு ஸ்கொயராக மாற்றுறதுக்கு மாதிரி. ஏன்னா இதே நாங்கள் எக்ஸ் பிளஸ் டூவாக மாற்றுறோம். ஏன்னா இது எக்ஸ், இந்த டிஸ்டன்ஸ் வந்து எக்ஸ். அப்போ இதே ஒரு ஒரே அளவு இருந்தால் இதே மாதிரி மாற்றணும். அப்போ அதை வந்து ஒரு பெட்டி ஜாயின் பண்ணோம்னா இந்த பெட்டியின் இந்த பகுதி வந்து பி ஓவர் டூ, இந்த பகுதி பி டூ. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து total x plus b over two, அதே மாதிரி இதுவும் x plus b over two, அப்போ இதுவும் வரும் x plus b over two, அப்போ இதுவும் இது. அப்போ இது இந்த டோட்டல் ஏரியா எடுத்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி வர வேண்டாம். இப்போ இது இந்த ஏரியா இருக்கிறீங்கன்னு சொன்னால் என்ன மாதிரி வேண்டாம், x plus two b over two multiply by x plus b over two அந்த ஏரியா. எல்லாத்தையும் தான் நாங்கள் இப்படியும் எழுதலாம், x plus b over two square. ரெண்டும் ஒரே மாதிரி. இப்போ அது வந்து ஒரு ஃபுல் ஸ்கொயராக வந்துட்டு இப்போ இதிலிருந்து தொடங்கி நாங்கள் இங்கே வந்து முடிச்சிட்டோம். இப்போ இதோட இதுலேருந்து பார்த்து இந்த ஸ்கொயர் வந்து கம்ப்ளீட் பண்ணப்பட்டுட்டு ஒரு ரெக்டாங்கிளாக இருந்ததை நாங்கள் வந்து ஒரு ஸ்கொயராக மாற்றிட்டோம். இதை கம்ப்ளீட்டாக ஸ்கொயர் இதுக்குள்ள நாங்கள் வந்து நின்றுட்டோம். இனி நாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்று சொன்னால் இதை நாங்கள் யூஸ் பண்ணி எப்படி நாங்கள் இந்த கணக்கை செய்யலாம் என்றதை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ தொடர்ந்து இப்போ நாங்கள் முதல் ப்ரூவ் பண்ணிட்டோம், இது வந்து x plus b over two square சொல்லிடுறோம். ஆனால் அதோட இந்த கதை முடிஞ்ச மாதிரி இல்லை. ஏன்னு சொன்னால் எங்களுக்கு தரப்பட்ட கேள்வி இது, ஆனால் நாங்கள் இப்போ செய்திருக்கிறது இது. ஆனால் இதை நாங்கள் கூட்டியிருக்கிறோம், ஆனபடியாக அது பேலன்ஸ் பண்ணலாம். எனவே இதை நாங்கள் செய்யக்கூடிய வந்தபடியே இந்த பி ஓவர் டூவை கூட்டினபடியே தான் எங்களுக்கு இப்படி வந்தது. அதோட இதை நாங்கள் பேலன்ஸ் பண்ணணும்னு சொன்னால் இதை நாங்கள் கழிக்கணும், பி ஓவர் டூ ஸ்கொயரை கழிக்கணும். இப்போ இது இது சமனாக இருக்கும். ஏன்னு சொன்னால் நான் இதில் கூட்டி எடுத்த இதையும் அப்புறம் இதை கழிச்சு விட்டால் இது இது இப்போ பார்த்தீங்கன்னா இது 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 இங்கே இருந்தால் இதுக்கு சமம். அப்போ இப்படியான ஒரு மெத்தடை தான் நான் பார்த்தோம். ஒரு உதாரணத்தில் நான் செய்தேன்னு சொன்னால் உங்களுக்கு சுகமாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு கேள்வி எடுப்போம். கேள்வி எடுத்தேன்னு சொன்னால் ஒரு கேள்வியாக இப்போ உதாரணத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் எடுப்போம். X square plus six x plus seven.
ஓகே, இப்போ இது என்ன மாதிரி நாங்கள் செய்யலாம்? இதை நாங்கள் செய்கிறோம்னு சொன்னால் எங்களுக்கு இந்த இவ்வளோ அதை பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த பிரச்சனையான பகுதி. என்ன இதுக்கும் இதுக்கும் சேமாக இருக்கு. இப்போ இதே மெத்தட்டை நாங்கள் பாய்க்கிறோம்னு சொன்னால் இந்த இதுதான் அந்த ஏ பார்ட். இப்போ இதில் வந்து ஏ வந்து இதுக்கு முன்னால் ஒன்றை போட்டால் அது A equal to one, அது பி ஈக்குவல் டு சிக்ஸ். அப்போ பி ஸ்கொயர்டு என்ன வரப்போகுது? சிக்ஸ் ஓவர் டூ ஸ்கொயர். அது வந்து சிம்பிளி த்ரீ ஸ்கொயர், அது நைன். அப்போ இதுதான் இந்த இதுக்கு வர answer, B square over டூக்கு. இதை பாவிக்கணும்னு சொன்னால் இப்போ என்ன செய்ய போகிறேன் நான்? இதே மாதிரி எழுத போகிறோம். அப்போ இது x plus b over two, அதை வடிவாகவே எழுதுறேன், six over two, okay, square, okay. Then இதை போட்டபடியாக நாங்கள் இதை கழிக்கணும். இங்கே பார்த்தீங்க கழிக்கிறோம். அப்போ இது இங்கே கழிவோட போகுது, இது வந்து இங்கே வரப்போகுது, இது இங்கே வரப்போகுது. அப்போ பி அண்டா six over two square plus seven. சரி, அப்போ கழிக்கப்படும். இனி நாங்கள் செய்யலாம். அப்போ x plus six over two, அது த்ரீ, மூன்று இது ஸ்கொயர் தான், மைனஸ் இதுக்கும் மூன்று ஸ்கொயர் ப்ளஸ் செவன். இதுலேருந்து நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் x plus three square minus nine plus seven. Okay, இது அப்போ என்ன மாதிரி வரப்போகுது? நான் இதை நாங்கள் செய்தோம்னு சொன்னால் x plus three square minus two, இது ஃபைனல் ஆன்சர். இப்போ இந்த ஆன்சர் வந்து நாங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணி செய்தோம் என்று சொன்னால் இந்த ஆன்சருக்கு வரும். எந்த ஆன்சருக்கு வரும் என்று சொன்னால் இதுக்கு வரும். செய்து காட்டுறோம் பாருங்க. இதை ஓப்பன் பண்ணுங்க. ஒரு example, x a plus b square is equal to a square plus a two times ab plus b square. இப்போ இதை நாங்கள் யூஸ் பண்ணி இதை செய்தோம்னு சொன்னால் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் x square plus two time x time three plus b square, அது வந்து மூன்று இந்த ஸ்கொயர், ஓகே, மைனஸ் டூ. இதற்கு என்ன மாதிரி வரும்? இது அப்படியே இங்கே கொண்டு எழுதினால் x square six x plus three, okay, three square, that is going to be nine and minus two. So அது என்ன ஆன்சர்ல வரும்? X square plus six x plus seven.
Sorry, six x plus seven. இதை பார்த்தீங்கன்னா இது is exactly same as this one. ஆனால் இப்போ வந்து இந்த கம்ப்ளீட்டிங் ஸ்கொயர் மெத்தட்டை நாங்கள் யூஸ் பண்ணி இந்த கணக்கை நாங்கள் செய்திருக்கோம். இப்போ கேள்வி அது மாத்திரம் வராது. அப்புறம் அது நீங்கள் வேறு விதமாக அது ஈக்குவல் டு ஜீரோன்னு சொல்லி அது சோல்வ் பண்ண சொல்லி வரைக்கும் அது வேறு இது இது இந்த தொடர்ச்சியாக அந்த கணக்கு வரும். இப்போ நான் இந்த கம்ப்ளீட்டிங் ஸ்கொயரை வந்து நான் வித்தியாசமான முறையில் ப்ரூவ் பண்ணியிருக்கிறேன். எனக்கு கம்ப்ளீட்டிங் இந்த ஸ்கொயரை வந்து இதுக்கு செய்துட்டோம். இப்போ அதில் வந்து இதை வேறொரு விதமாக இந்த கணக்கை நாங்கள் செய்யலாம். இது ஷார்ட்கட். அது என்ன மாதிரி செய்யணும்னு சொன்னால், உதாரணத்துக்கு அந்த கணக்கை எழுதுறேன் முதலாவது, அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதே கணக்கு தான், x square plus six x plus seven. இந்த மெத்தட்டை நான் இப்போ சொல்கிறேன். இதான் இதே மெத்தட்டை தான் இங்கே நான் முந்தி பாவிக்கிறேன். இப்போ இதை எக்ஸ்பேண்ட் பண்ணுவோம். X square plus two a x plus a square plus b. Okay, இப்போ இதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி வரப்போகுது? நான் இப்போ இதை இப்படி எழுத போகிறேன். எக்ஸ் ஸ்கொயர் இது வந்து என்ன ஒரு இன்னொரு செட் இதில் அட் பண்ணப்பட்டிருக்கு. அப்போ இதை ஒரு பிராக்கெட் போட போகிறோம். அப்போ இது என்ன வேணும்னா a x square plus b x plus c. அப்போ இந்த பகுதி சியாக வருது என்ன? அப்போ நான் இதை வந்து என்ன மாதிரி எழுத போகிறோம்னு சொன்னால், இதை ஒரு செப்பரேட்டாக போட்டால் இதே கணக்கை நான் இங்கே எழுத போகிறோம். X square plus six x plus seven. அப்போ இதில் வந்து பி இது, இதில் வந்து சி இது. இதன்படி பார்த்தீங்கன்னா இது இதுக்கு சமன், இது இதுக்கு சமன். அப்ப இந்த டூ ஏ எக்ஸ் என்ற இது வந்து ஓகே இதுக்கு சமனாக இருக்குது. இந்த இது வந்து இதுக்கு சமனாக இருக்குது. ஆகவே two a x equal to six. Okay, two a x is equal to six x I can say. So x x cancel பண்ணா two a. Huh? அப்படியே two a equal to six, therefore a equal to three. Okay, அதே மாதிரி இப்போ நான் இதுக்கு என்ன செய்ய செவன் தெரியும் உங்களுக்கு. அப்ப நான் என்ன செய்ய போறேன்? A square plus b equal to seven. அப்ப a எவ்வளவு? Three. Three square plus b equal to seven. So nine plus b equal to seven. Therefore, b must be equal to minus nine plus seven, that is equal to minus two. இப்போ எங்களுக்கு A தெரியும் B தெரியும். அப்ப திருப்பி நாங்கள் இதுக்கு போவோம் பழையபடி. X A எவ்வளவு? Three plus three square and b எவ்வளவு? Minus two. இது ஆன்சர் தான் இதுக்கு முதலும் வந்தது. இது ஒரு ஷார்ட்கட். இப்போ நீங்கள் எந்த மெத்தட் உங்களுக்கு பிடிக்குதோ அந்த மெத்தட்டின் படி நீங்கள் இந்த கணக்கை செய்யலாம். Solving quadratic equation by completing the square. இந்த ஈக்குவேஷன் எங்களுக்கு தேவையான ஈக்குவேஷன் இது என்ன உங்களுக்கு தெரியும், இதுதான் குவாட்ரட்டிக் ஈக்குவேஷன். இதைத்தான் நாங்கள் போகிறோம். ஆனால் நாங்கள் இதுக்கு முதல் செய்த கணக்கின்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் x square plus six x plus seven, அதில் வந்து இந்த எக்ஸுக்கு முன்னே அந்த கோஃபிஷியன்ட் வந்து ஒன்று அப்படி இருந்தால் தான் இந்த கணக்கு செய்யலாம். இப்போ உதாரணத்துக்கு இதை சொன்னால் இந்த ஒரு ஏ எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் இந்த மெத்தடில் இருந்தால் ஏ ஒன் பி வந்து சிக்ஸ் அண்ட் சி செவன். அப்போ இதே முறையில் இருந்தால் தான் அந்த கணக்கு செய்யலாம். எக்ஸுக்கு இந்த கோஃபிஷியன்ட் ஒன்றாக இருக்கும். அப்போ இதில் ஏ இருக்கு, அப்போ ஏயை நாங்கள் இப்படியும் எடுத்து விடுவோம். அப்போ இதை வந்து நான் வந்து என்ன செய்ய போறேன்னு சொன்னால் எல்லாத்தையும் வந்து ஏயால் பிரிக்க போகிறோம். Okay, A divide by everything A. அப்போ இதால் பிரித்தா A over A x square plus B over A x A plus C over A and cipher divide by A. இது என்ன மேலே வரும்? இது இதுவும் கேன்சல் பண்ணப்படும். X square plus B over two A என்னங்க இது வந்து சாரி பி ஓவர் ஏயா B over A x plus C over A and cipher. அப்புறம் எங்களோட கம்ப்ளீட்டிங் the square method என்ன? இது வந்து ரெண்டால பிரிவிடுவோம், அதை அப்புறம் ஸ்கொயர் பண்ணுவோம். ஸோ இந்த கம்ப்ளீட்டிங் அந்த ஸ்கொயர் மெத்தட் இது எழுதினால் x square plus not x square x plus b over two a square minus b over two a square plus A, நான் சிஏ கொண்டு அங்கால போட போகிறேன், மைனஸ் சி ஓவர் ஏன்னு சொல்லி எழுத போகிறோம். ஏண்டா ஜீரோ அங்கால கொண்டு போய் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் எழுதுனா நான் b over two a square வந்து b square over four a square, இது இதுக்கு சமம். திருப்பி எழுதுனால் x plus b over two a Square. இப்போ வந்து இது மைனஸ் சி ஓவர் ஏ. நான் இதை அங்கால கொண்டு போகிறோம், ரைட் ஹேண்ட் சைடு கொண்டு போனால் அது என்ன மாதிரி plus b square over four a square. என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இந்த டினோமினேட்டர் ஈக்குவல் இல்லை, ஆனோடைய அந்த டினோமினேட்டர் நான் ஈக்குவலாக போகிறோம். இதில் ஃபோர் ஏ ஸ்கொயர் இருக்கு. அப்போ என்ன நிச்சயமாக நாங்கள் இன்னொரு ஏ ஆலே இதை மல்டிப்ளை பண்ணோம், அதோட நாலாலே மல்டிப்ளை பண்ணோம். அதே மாதிரி இங்கே மேலுக்கு நாங்கள் மல்டிப்ளை பண்ணோம். அப்போ தான் அது டினோமினேட்டர் ஈக்குவலாக வரும். அப்போ நான் என்ன செய்ய போகிறேன், ஃபோர் இங்கே ஒரு ஏ, அப்போ அங்கேயும் ஃபோர் ஏன்னு வரும். இதை நீங்கள் செய்றீங்கன்னு சொன்னால் என்ன ஆன்சர் வரப்போகுது? X plus b over two a squared equal to four A C minus four A C over four squared plus b squared over four a squared ரெண்டு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டும் சமம். அப்போ நாங்கள் இப்போ வந்து இதை திருப்பி எழுதுனா x plus b over two, A வரக்கூடாது என்ன, b over two, no அது ஏ வந்து மேலுக்கு இருக்கணும் என்ன, sorry, no, no, that's right, b over two, b over two, yeah, that is right, yeah, b over two, yes, square equal to இந்த வேலை போதுங்கால இது வந்து நான் வடிவா எழுதுறேன்னு சொன்னால் ஃபோர் ஏ ஸ்கொயர், இதை பாசிட்டிவ் ஆன்சரை முன்னுக்கு போட்டால் b square minus four A C என்று வரும். இப்போ இந்த கணக்கை இங்கே எழுதுவோம். ஸோ அது ஸ்கொயர் தான், இது ஸ்கொயர் தான். அதனுடைய நாங்கள் ஸ்கொயர் பண்ண போகிறோம். இப்போ ஸ்கொயர் ரூட் பண்ண ரெண்டு பக்கம் x plus b over two a என்று வரும் ஈக்குவல் டு இந்த ஸ்கொயர் ரூட் பண்ணி இது வந்து ஸ்கொயர் ரூட்டாக வரும். அது plus over minus square root பண்ண என்ன வரும்? Plus one b square minus four A C divided by two. இதை ஸ்கொயர் ரூட்டை இது பண்ணால் அது டூ ஏ வந்துடும். அப்போ இது இல்லாமல் போ, இதோட நின்றும். அப்போ நான் இப்போ x is equal to இப்பொழுது நான் இங்கே பாருங்க, minus b over two a plus or minus b squared minus four a c over two a. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இந்த டினாமினேட்டரும் இந்த டினாமினேட்டரும் ஈக்குவல். அப்போ நான் இப்படி எழுதலாம், x is equal to minus b plus or minus b squared minus four a c everything divided by two a. இதான் நாங்கள் ப்ரூவ் பண்ண வேண்டிய கேள்வி. So the final answer, you can prove it like this. Okay, thank you. உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றாக்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதே வேளையில் இந்த பெல் பட்டனை அழுத்திங்கன்னா உங்களுக்கு அடுத்த பட்டன் அடுத்த வீடியோ வந்து சேரும். நன்றி.